பாப்பா பாப்பா கதை கேளு, பாப்பா பாப்பா கதை கேளு.
ஒரு நாட்டில் ஒரு மன்னன் மிக சிறப்பாக தன்னுடைய ஆட்சியை செலுத்திக் கொண்டிருந்தான். அந்த மன்னனுக்கு பிறந்த நாள் வந்துவிட்டது. பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அவனுடைய மந்திரி சபையில் உள்ள அனைத்து அமைச்சர்களும் திட்டமிட்டிருந்தனர். அந்த நாளும் வந்தது. தளபதி அரசனை பார்ப்பதற்காக அவனுடைய அறைக்கு செல்கிறார். அப்பொழுது அரசன் படுக்கையிலேயே மிகுந்த கவலையோடு உட்கார்ந்திருக்கிறார். தளபதிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இன்று பிறந்த நாள் ஆயிற்றே, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று அரசனை பார்த்து தளபதி கேட்கிறார். உங்களிடம் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. நான் கையில் அணிந்திருந்த ராசியான ஒரு வைரக்கல் மோதிரத்தில் ஒரு சிறிய கீறல் விழுந்து விட்டது. அதுவும் பிறந்தநாள் என்று இதுபோல் ஆகி இருப்பதால் என்ன ஆகுமோ என்று எனக்கு மனதில் பயமாக உள்ளது என்று அரசர் சொல்கிறார். இதற்காக கவலைப்படுகிறீர்கள், அதை சரி செய்து விடலாம், நிம்மதியாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு நான் ஒரு மணி நேரத்தில் மீண்டும் வருகிறேன் என்று அவசரமாக நாட்டிற்கு செல்கிறார். அங்கு தண்டோரா, தெரு தெருவாக தண்டோரா போடுகிறார்கள். மன்னருடைய ராசியான வைரக்கல் மோதிரத்தில் ஒரு சிறு கீறல் விழுந்து விட்டது. அந்த கீறலை யார் சரி செய்கிறீர்களோ அவர்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு அன்றைய தினம் தளபதியார் ஆட்களை வைத்து வெளியிட்டார். அடுத்த ஒரு 10 நிமிடத்தில் அரண்மனை வாயிலை நோக்கி பல்வேறு நிபுணர்கள் அங்கு அதை சரி செய்வதற்காக வந்து வரிசையில் காத்திருந்தார்கள். ஒவ்வொருவராக உள்ளே சென்று அந்த மோதிரத்தை கீறலை சரி செய்வதற்கு எவ்வளவு முயன்றனர். ஆனால் அவர்களால் இயலவில்லை. கடைசியாக ஒரு வயதான முதியவர் வாய்ப்பு கேட்டு இறுதியில் நின்றிருந்தார். வாயிற்காவலன் அவருடைய உருவத்தையும் வயதையும் வைத்து பெரிய பெரிய நிபுணர்களால் செய்ய முடியாத ஒன்றை உங்களால் எப்படி செய்ய முடியும், நீ உடனடியாக இங்கிருந்து சென்று விரட்டுகின்றனர். அதை அரண்மனை மாடத்திலிருந்து பார்த்த அரசன் கையசைத்து அந்த முதியவரை உள்ளே அனுப்பு என்கிறார். முதியவரும் உள்ளே செல்கிறார். சென்றதும் அரசனுடைய மோதிரத்தை வாங்கி சென்று தனிமையில் ஒரு 15 நிமிடங்கள் தன்னுடைய வேலையை அந்த மோதிரத்தில் செய்ய ஆரம்பிக்கிறார். மீண்டும் அந்த மோதிரத்தை கொண்டு வந்து மன்னரிடம் காட்டுகிறார். மன்னருக்கு மிக்க மகிழ்ச்சி, முகம் மலர்ந்தது. தளபதியாருக்கு ஒன்றும் புரியவில்லை.
அதை வாங்கி பார்க்கிறார். ஒரு அழகிய ரோஜா பூ அந்த கீறலிலே வடிவமாகி மாறி இருந்தது. அப்பொழுதுதான் அந்த முதியவரை நோக்கி, நீங்கள் என்ன இதை செய்தீர்கள் என்று கேட்கும் பொழுது, அந்த கீறலை ஒரு பூவினுடைய காம்பாகவும் அந்த காம்பை சுற்றி ஒரு சிறிய பூவையும் வரைந்து விட்டேன். இப்பொழுது அந்த கீறல் போய்விட்டது, பூ மட்டுமே உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது என்று அந்த முதியவர் மிக அழகாக சொன்னார்கள். முதியவர் சொன்ன பதிலை கேட்டு மன்னருக்கு மிகவும் மகிழ்ச்சி. தான் முதலில் அறிவித்தவாறே பொன் பொருள்களை எல்லாம் வாரி அந்த முதியவர் மனம் குளிர அனுப்பி வைத்தார். அன்பு குழந்தைகளே, வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படுகிறதோ அதை சரி செய்வதற்கு சற்று கால அவகாசம் எடுத்துக்கொண்டு நீங்களும் முயற்சி செய்தால் அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நேர்மறை எண்ணங்களாக மாறும். நிச்சயம் உங்களுடைய வாழ்வு வளம் பெறும். நன்றி, வணக்கம்.